ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் அனைவருக்கும் இன்ஸ்டாகிராம் மாலை வணக்கம். காலையிலே வீடியோ பிடிச்சி போடலான்னு நினச்சேன். காலையிலே பிடிச்சி போடலான்னு நினச்சேன். கூண்டு சுத்தம் பண்ணியிருந்தேன் கோழி கூட. அது பாருங்கள், மேலே ரெண்டு கோழி படுத்துன்னு இருக்கு பாருங்க. அது பழைய கோழி பாருங்க. இவங்க தான் புது நண்பர்கள், இவங்க தான் புது நண்பர்கள். அது பாருங்க, மருந்து கலந்து போட்டால் ஒன்று கண்ணில் நோவு இருக்குது. கண்ணோட கண்ணம்மையான்னு தெரியல. இந்த கோழி சந்தையில் தான் வாங்குவேன். ஏன் நாட்டுக்கோழி எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இது பாருங்க, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி சுத்தம் இருந்தால் நோவு எதுவுமே வராது. சுத்தமாக வச்சுக்கணும் இடத்த. அப்புறம் கோழி வாங்கணுன்னா நம்பரும் கொடுத்துக்கிறேன், நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. பாருங்கள், தீனியில் மருந்து கலந்து காலைல தான் வச்சேன். எல்லாம் தின்னுட்டு விளாத்துது. கதவு காலிலேருந்து திறந்தே தான் இருக்கணும். நைட் ஆனோடனே மூடிடுவேன். பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. கிருமி நாசினிலாம் தெளித்து சுத்தமாக இருக்குது பாருங்க. இதை பாருங்க, காலைல மருந்து வாங்க போயிருந்தேன். காலைல மருந்து வாங்க போயிருந்தேன். இந்த பாருங்க, தெரியுதா? பாருங்க, புது கோழி இதெல்லாம். கோழி வாங்கணுன்னாலும் கோழி விற்கிறதானாலும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.